ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
Taste Daily. Taste the Daily.
ஏ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்து இல்லைன்னா பரட்டு வந்துருங்கப்பா. முதலே வந்திருக்குன்னு சொல்லிறத கூப்பிட்டதை நான். அதிகமாக கூ பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் உங்களை உடனே முடிஞ்சால் வந்துட சொல்லி கூப்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி என்ன சமாளிப்பீங்க? பாப்பா எப்படி சமாளிக்க? ஆ அதுக்காக தான் ஃபோன் பண்ணது.
ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
ஏ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்து இல்லைன்னா பரட்டு வந்துருங்கப்பா. முதலே வந்திருக்குன்னு சொல்லிறத கூப்பிட்டதை நான். அதிகமாக கூ பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் உங்களை உடனே முடிஞ்சால் வந்துட சொல்லி கூப்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி என்ன சமாளிப்பீங்க? பாப்பா எப்படி சமாளிக்க? ஆ அதுக்காக தான் ஃபோன் பண்ணது.
ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
ஏ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்து இல்லைன்னா பரட்டு வந்துருங்கப்பா. முதலே வந்திருக்குன்னு சொல்லிறத கூப்பிட்டதை நான். அதிகமாக கூ பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் உங்களை உடனே முடிஞ்சால் வந்துட சொல்லி கூப்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி என்ன சமாளிப்பீங்க? பாப்பா எப்படி சமாளிக்க? ஆ அதுக்காக தான் ஃபோன் பண்ணது.
ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
ஏ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்து இல்லைன்னா பரட்டு வந்துருங்கப்பா. முதலே வந்திருக்குன்னு சொல்லிறத கூப்பிட்டதை நான். அதிகமாக கூ பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் உங்களை உடனே முடிஞ்சால் வந்துட சொல்லி கூப்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி என்ன சமாளிப்பீங்க? பாப்பா எப்படி சமாளிக்க? ஆ அதுக்காக தான் ஃபோன் பண்ணது.
ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
ஏ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்து இல்லைன்னா பரட்டு வந்துருங்கப்பா. முதலே வந்திருக்குன்னு சொல்லிறத கூப்பிட்டதை நான். அதிகமாக கூ பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் உங்களை உடனே முடிஞ்சால் வந்துட சொல்லி கூப்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி என்ன சமாளிப்பீங்க? பாப்பா எப்படி சமாளிக்க? ஆ அதுக்காக தான் ஃபோன் பண்ணது.
ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
ஏ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்து இல்லைன்னா பரட்டு வந்துருங்கப்பா. முதலே வந்திருக்குன்னு சொல்லிறத கூப்பிட்டதை நான். அதிகமாக கூ பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் உங்களை உடனே முடிஞ்சால் வந்துட சொல்லி கூப்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி என்ன சமாளிப்பீங்க? பாப்பா எப்படி சமாளிக்க? ஆ அதுக்காக தான் ஃபோன் பண்ணது.
ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
Taste Daily. Taste the Daily.